இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
கண்ணீர் அஞ்சலியோடு விடைபெற்றார் டத்தோஸ்ரீ பழனிவேல். மலேசியர்கள் மத்தியில் நல்ல மனிதர் என்று பெயர் பெற்ற அரசியல் தலைவர்களில் ஒருவரான டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் இன்று கண்ணீர் அஞ்சலியோடு விடைபெற்றார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக அமரர் துன் சாமிவேலு காலம் தொட்டு தனக்கு என்று ஒரு தனி மரியாதையை வகுத்து கொண்டவர் டத்தோஸ்ரீ பழனிவேல் ஆவார். உடல் நலக்குறைவால் நேற்று முன்தினம் கோலாலம்பூர் பெரிய மருத்துவமனையில் காலமானார். இன்று பங்சாரில் உள்ள அவரது இல்லத்திற்கு நடைபெற்ற இறுதி சடங்கிற்கு பின்னர் மாலையில் செந்தூலில் உள்ள இந்து மயானத்தில் தகனம் செய்யப்பட்டார். நேற்றும் இன்றும் அரசியல் பிரமுகர்கள், தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நல்ல மனிதர், அமைதியானவர், சாமி பக்தி உள்ளவர். எதுவுமே பெருசாக ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாமல் செய்யணும்னு நினைப்பார். அவர் இருந்த காலத்தில் அவர் வந்து நிறையா சமுதாயத்தை செஞ்சிருக்காரு. அவர் மேல் ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஆழ்ந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அவரோட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அவர் கீழே வேலை செஞ்சிருக்கேன். ஆனால் அவரோட மத்திய சிறையில் எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே அவரோட இருந்திருக்கேன். அந்த மத்திய சிறையில் ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம சாமி வேலுக்கு சொல்லணும்னு சொன்னால் நல்ல வழியாக நிறைய விஷயத்தை வந்து அவர் அட்வைஸ் பண்ணுவார். அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம். ஆனால் அது வந்து அவருக்கும் திரு சாமி வேலுக்கும் ஒரு நல்ல உறவு. கட்சியை ரொம்ப சிறப்பாக வழி நடத்தி வந்தாங்க அதே நேரத்தில் அவரோட விஷயம் என்ன பண்ணுன்னா, அவர் ரொம்ப வெகுளியாக ரொம்ப வெளி வெளிப்படையாக பேசுகிறாரு. மனசில் வச்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் பேசுகிறாரு. அரசியல் செஞ்சு அரசியலுக்காக செய்யக்கூடிய ஆள். அது வந்து அவர் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து தெய்வ பக்தி, அவர் சாமியை பற்றி வந்து அளவுக்கு மீறி அப்புறம் ஏதோ ஒரு கெடுதல்னு நினச்சி கூட அவர் செய்யணும். எனக்கும் அவருக்கு வரும் சில அரசியல் கருத்து வேறுபாடு இருந்திருந்தாங்க கூட எங்களுக்கு அப்புறம் அவர் எந்த நேரத்துலையும் எப்பயுமே வந்து ஏதாச்சும் என்ன செய்யணும் அப்படின்னா எனக்கு ஈவன் நான் இளைஞர் பகுதியில் இருக்கும்போது எதிர்ப்பு வரும். ஆனால் அவர் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு, போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. கருத்து வேறுபாடு இருக்கலாம் இருக்கலாம் இருந்தால் கூட அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. எல்லா நேரத்துலையும் நான் ஏதோ நிகழ்ச்சி கூப்பிட்ட அப்புறம் வருவார், எல்லாம் செய்வார். அந்த வேளையில் வந்து அவர் ஒரு நல்ல ஒரு தேசிய தலைவராக எனக்கு
இன்று காலையில் மறைந்த மஇகா தேசிய முன்னாள் தலைவர் டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் நல்லுடலுக்கு முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் இறுதி அஞ்சலி செலுத்தினார். பங்சாரில் உள்ள அவரது இல்லத்திற்கு நேரடியாக வருகை தந்த டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கூப் அங்கு கிடத்தி வைக்கப்பட்டிருந்த டத்தோஸ்ரீ பழனிவேலுவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தியதோடு டத்தின் ஸ்ரீ கனகத்திற்கும் ஆறுதல் கூறினார். ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அறங்காவலர் டத்தோ கண்ணா சிவகுமாரும் இன்று டத்தோஸ்ரீ பழனிவேல் நல்லுடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெற்ற இறுதி சடங்கில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். டத்தோஸ்ரீ பழனிவேலுவின் மறைவை ஒட்டி அவர்தான் குடும்பத்தினருக்கு அனுதாபம் தெரிவிக்க வந்திருந்த பிரமுகர்களின் அனுதாப செய்தி.
காரணம், அன்னாரின் காலகட்டத்தில் வந்து கட்சியில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்ட அதே வேளையில் குறிப்பிட்டு சொல்லும் வகையில் மஇகா உறுப்பினர்கள், அதுவும் இந்திய சமுதாயத்திற்கு முத்தாய்ப்பு வழங்கும் போல அவர் செய்த முயற்சி என்னன்னா இந்த அமானா இக்தியார். அமானா இக்தியார் மூலம் இன்னைக்கு அவர் தோற்றுவித்த அந்த அமானா இக்தியார் பல குடும்பங்கள் அதன் வழி வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை, பொருளாதாரத்தை உயர்த்தும் வகையில் அன்னார் பாடுபட்டிருக்கிறார். பிறகு அவர் வந்து முழு அமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் வந்து தெக்குன் தெக்குன் கடனுதவி தெக்குன் கடனுதவியை மேம்படுத்தியது. இந்த துக்கார் துக்கார் நடவடிக்கையின் வழி வந்து நிறைய நம்முடைய இந்திய சமுதாயத்தினர் வந்து மேன்மை அடையும் வகையில், நன்மை அடையும் வகையில் அவர் சேவை செய்திருக்கிறார். ஆகவே மஇகாவின் சார்பில் அவருக்கும், ஐ மீன் அவரது குடும்பத்தினருக்கு நம்முடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை அனைவரும் வேண்டிக் கொள்வோம்.
பயணித்த நம்முடைய முன்னாள் மஇகாவின் தேசிய தலைவர் டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் அவர்கள் அகால மரணமடைந்து விட்டார். ஒரு பெரிய இழப்பு இந்திய சமுதாயத்திற்கு. அவருடைய காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா இந்தியர்களுக்காக நிறைய திட்டங்கள் வழிவகுக்கப்பட்டு இன்று வரை அந்த திட்டங்கள் அமலில் இருக்கின்றது. அதில் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரால் தொடக்கப்பட்ட சடிக் என்று மித்ராவாக பேர் மாற்றம் கண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அவருடைய நெருங்கி பழகக்கூடிய காலகட்டங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தலுக்கு பிறகு அன்று அவர் தேசிய துணைத் தலைவர் பதவிக்கு போட்டியிடுற பொழுது நம்முடைய முன்னாள் மஇகாவின் தலைவர் துன் அவர்கள் அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க டத்தோஸ்ரீ பழனிவேல் அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் வாக்களித்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தேசிய துணைத் தலைவராக அவரை வெற்றியடை செய்திருந்தோம். அதன் பிறகு என்னுடைய நெருக்கம் கொஞ்சம் தொடர்ந்தது அவரோடு. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் தேசிய தலைவராக நியமனம் பெற்றார். அந்த போராட்ட காலங்கள் வந்து மறக்க முடியாத காலகட்டங்கள் அவர் நாங்கள் போராட்டம் நடத்தது. என்னை பொறுத்தவரையில் ஒரு பெரிய இழப்புன்னு சொல்லணும் இந்திய சமுதாயத்தை.
மலேசியா நாட்டில் ஒரு துக்கமான செய்தி, டத்தோஸ்ரீ ஜி பழனிவேல் அவர் இறப்பு. அவரோட இறப்பு வந்து மலேசியா இந்தியர் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு. எனக்கா அவர் பல விஷயங்கள் செஞ்சிருக்காரு. அவர் வந்து ரொம்ப பேசாத ஒரு மனிதன் இருந்த போதிலும் அவர் பல விஷயங்களை வந்து இந்திய சமுதாய மண் வளர்ச்சிக்கு செஞ்சிருக்காரு. அந்த வேலையில் எங்கள் பிபிபியின் துக்கத்தை வந்து அவங்க குடும்பத்தினருக்கு சொல்லி அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
காலம் சென்ற டத்தோ ஸ்ரீ பழனிவேல் குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாப அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அவர் பல ஆண்டு காலமாக மஇகாவில் பணியாற்றி மலேசியாவில் உள்ள இந்திய சமூகத்துக்கு அவருடைய முயற்சியில பல சேவைகளை ஆற்றியுள்ளார்.
நம்ம வந்து அது அதுக்கு நிச்சயமாக நன்றி சொல்லிதான் ஆக வேண்டும். அவர் ஒரு நல்ல மனிதர், அன்பானவர், பண்பானவர். ஆக்ரோஷம் ஆக்ரோஷமாக எதையும் யார்கிட்டையும் பேச மாட்டார், கோவப்பட மாட்டார். எதை கேட்டாலும் முடியும்னு சொல்லி செய்யக்கூடியவர். அவருடைய இழப்பு ஒரு பெரிய அவருடைய இறப்பு ஒரு பெரிய இறப்பாக நான் கருதுகின்றேன். நம்ம சமூக சமுதாயத்துக்கு ஒரு பெரிய பேர் இழப்பு என்று நான் கருதுகின்றேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் ஒரு முறை அந்த குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முன்னாள் தேசிய தலைவர் ஃபினருக்கு வந்திருக்கோம். உண்மையான உண்மையாக நம்மளுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் அவர் ஒரு நல்ல நல்ல தலைவர், நல்ல சமுதாயத்துக்கு ரொம்ப செஞ்சார். உங்களுக்கு தெரியும், தேசிய தலைவர் மட்டும் இல்லை, அவர் வந்துட்டு ரொம்ப நாளாக கட்சியில் வந்து துணைத் தலைவர், ட்ரெஷரராக இருந்திருக்காரு, பார்லிமெண்ட்ரி செக்ரட்டரியாக இருந்திருக்காரு, திம்பாலான் மந்திரியாக இருந்திருக்காரு ரொம்ப ரொம்ப வருஷமாக. அப்புறம் கடைசியில் வந்துட்டு ரெண்டு ரெண்டு வாட்டி வந்து ரெண்டு மினிஸ்ட்ரியில் வந்து மினிஸ்டராக இருந்திருக்காரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாயத்துக்கு, நம்ம கட்சிக்கு அவர் உண்மையிலேயே ரொம்ப சேவை செஞ்சுருக்காரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் அவங்க குடும்பத்துக்கு வந்து நம்மளோட கொண்டுலன்சஸ் தெரிய தெரிய வைக்கிறோம். அதோட நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மயக்கா எல்லாரும் எல்லாரும் இன்னைக்கு இங்கே இருக்கிறோம். ரொம்ப பேர் மயக்கா உறுப்பினர்கள்லாம் இங்கே இன்னைக்கு இங்கே இருக்கிறோம். ஏன்னு கேட்டால் அவர் ஒரு இது ஒரு அவர் வந்து நம்ம மனசுக்குள்ளே எப்போதும் இருப்பார். அவர் ஒரு நல்ல தலைவர். நம்ம கூட நம்மெல்லாம் ஒன்றா ஒரு எனக்கே வந்து அவருக்கு முப்பது வருஷத்துக்கு மேலே பழக்கம். நல்ல மனிதர், நல்லா எல்லாரும் கூட பழகுவார், கோச்சிக்க மாட்டார், ஒருத்தையும் ஏச மாட்டார். இதுதான் என்னோட என்னோட மைண்டில் பார்த்தீங்கன்னா, என்னோட மனசில் பார்த்தீங்கன்னா இதுதான் அவரோட ஸ்ட்ரென்த். நான் பார்த்து ஒருத்தரும் அவர் ஏசுனதில் ஒரு ரஃபாக பேசுனார். எப்போதும் நல்லா தான் பேசுவார், பாயிண்ட் நல்லா கொடுப்பாரு, ரொம்ப டைரக்ட். அதனால் அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். May soul rest in peace. அவங்க ஃபேமிலிக்கு நம்ம கொண்டோலன்சஸ் அண்ட் அவங்க சார்பால் நிச்சயமாக கடவுள் அவரை ஒரு நல்ல இடத்துல வச்சுக்குவாரு நான் நம்புகிறேன். நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.